அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மதுரை அழகர் கோயிலோட அவநிலையை தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பழமுதிர்ச்சோலை முருகன் கோயிலேருந்து ராக்காயம்மன் கோயில் போகிற வழி தான். மேலே தீர்த்தம் போகிற வழி இது. போகிற வழியில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை எல்லாமே இருக்கும். அந்த டீ கடையோட கழிவுகள், குப்பைகள் எல்லாமே இந்த ரோட்டில் தான் கொட்டுறாங்க. இந்த குப்பையை பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மிருகங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எடுத்து சாப்பிடுது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், குரங்குகளே வந்து நிறையா வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குது. அதில் பிளாஸ்டிக் கழிவுகள் நிறையா இருக்குது. இதை கண்டுகொள்ளாமல் நிர்வாகமும் இருக்குது. தயவு செஞ்சு நம்மளும் இந்த தப்பை செய்ய வேணாம். நம்ம குப்பையை குப்பை தொட்டியில் போடுவோம், இல்லாட்டி மலையிலேருந்து கீழே வந்து இறங்கி போடுவோம். நன்றி.